ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஃபுல்லா தீபாவளி பர்ச்சேசிங் தாங்க. இன்னையில இருந்து ஆரம்பிச்சிடலாங்க. இன்னைக்கு முதல் வேலையா போய் பண்டு போட்டிருந்தேன். பண்டு கிஃப்ட் பாக்ஸ் வந்துருச்சு. ஒரு பண்டுக்கு ஒரு தீபாவளி கிஃப்ட் பாக்ஸ், பட்டாசு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்றும், ஒரு தூக்குச்சட்டி, ஒரு புடவை, 5 கிலோ அரிசி கொடுத்துருந்தாங்க. அதோட 2 எண்ணெய் பேக்கெட், 2 பேக்கெட்டும் அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்துருந்தாங்கங்க. நான் 2 பண்டு போட்டிருந்தேன், அதனால 2 பண்டு வந்துச்சு. அப்படியே பட்டாசு பிரிச்சு பார்த்துடலாமா? வாங்க. நல்லா மழைக்கு அதுக்குமா நமுத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா டேப் அடிச்சிருக்காங்க. இதுல இருக்க பட்டாசுல தான் இருக்கு. இதான் லிஸ்ட். பிரிச்சிடலாமா? புரட்டாசி மாசம் அதுமா எங்க வீட்டுக்கு பெருமாள் வந்திருக்காரு. சங்கு சக்கரம், மத்தாப்பூ, சரம், இந்த பட்டாசு தாங்க வந்திருக்கு. இது ஒண்ணு பத்தாதுலவா, நம்ம வீட்டில் குட்டீஸ்ங்க ஜாஸ்தி, ஆளு 2 பட்டாசா வாங்கியிருக்கோம். தாங்க இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் துணி கடைக்கு போக வேண்டியதுதான். சரி போலாமா?